அருமறை முதல்வனை ஆழி மாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இரு பத முளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்றபடி இறைவனுடைய பெருங்கருணையினாலே திருமாலின் ஆயிரம் திருநாமங்கள் என்ற தலைப்பிலே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இறைவனுடைய நாமாகிய அனர்த்தகா என்பதை பற்றி சிந்திக்கிற பொழுது வேண்டுவது வேண்டாது என்றெல்லாம் இறைவனுக்கு இல்லை. இறைவனை ஞானிகள் வேண்டுகிறார்கள், அஞ்ஞானிகள் அவனை வேண்டுவதில்லை என்றெல்லாம் பார்த்தோம். சங்கர பகவத்பாதால் சொல்கிற பொழுது ந வித்யதே பிரயோஜனம் ஆப்த காமத்வாத் அஸ்ய இதி அனர்த்தகா என்று இதை விளக்கினார். இறைவனுடைய நானூற்றி முப்பத்தி இரண்டாவது நாமம் மகாகோஷஹா. ஓ மகாகோஷாய நமஹா. உரைகள் என்று சொல்லப்படுகிற கோஷங்கள் ஐந்து இருக்கின்றன. ஆக இந்த ஐந்து கோஷங்களுக்கும் உள்ளேயும் உறைபவராக இறைவன் இருக்கிறார். ஐந்து பெரிய கோஷங்கள் இவை இந்த உயிரை சுற்றி இருக்கின்றன. அது சொல்லுகிற பொழுது மேலாக இருப்பது அன்னமய கோஷம், ஸ்தூல சரீரம் சொல்கிறோம். அதாவது சாப்பிடுவதனாலே வரக்கூடிய ஒரு உடம்பு, அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரிகின்ற வெளி உடம்பு. அதற்குள்ளே இருப்பது பிராணமய கோஷம், பிராணன் என்கிற உயிர்த்தன்மை பற்றியது. அடுத்தது மனோமய கோஷம் என்று மனத்தை அடிப்படையாக கொண்டது. விஞ்ஞானமய கோஷம் என்று கரணங்களை அடிப்படையாக கொண்டது, அறிவை அடிப்படையாக கொண்டது. ஆனந்தமய கோஷம் என்பது எப்பொழுதுமே ஆனந்த நிலையிலே இருக்கின்ற ஒரு தன்மை படைத்தது. ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், காரண சரீரம் என்றெல்லாம் சொல்கிறோமே, இப்படிப்பட்ட நிலைகளிலே ஐந்து உரைகளுக்குள்ளே இருப்பது உயிர். இப்படியெல்லாம் வெளியிலே இருக்கின்ற உரைகளை தாண்டி உள்ளுக்குள்ளே இருக்கின்ற இறைவன் என்று நாம் பார்க்கிறோம்.
இதில் இவைதான் இந்த மெய்ப்பொருளாக இருக்கிற பிரம்மம் இறைவன் என்று நினைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இந்த நான் என்று சொல்லுவது ஆத்மா இல்லை, இந்த நான் என்று சொல்லுவது இந்த அன்னமயம், அன்னமய கோஷம், நான் என்று சொல்லுவது இந்த பிராணமய கோஷம் என்றெல்லாம் நினைப்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஞானிகளுக்கு தெரியும், இந்த ஐந்து கோஷங்களும் இறைவன் இல்லை, ஆத்மா இல்லை, இதற்குள்ளே வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்து கொண்டிருப்பது என்பதுதான் ஆத்மா என்பதை அவர்கள் உணர்வார்கள். பஞ்சகோஷகா இவற்றை எல்லாம் அடக்கி கொண்டிருக்கிற மிகப்பெரிய விஷயமாகிய மகா கோஷகா என்று ஒரு பொருள். இன்னொன்று, எல்லா வகையிலும் தானம் செய்தவரும் செய்து வருபவரும், இப்படி தானம் செய்வதற்கு குறைபடாத இருக்கிற அந்த ஒரு பெரிய பொக்கிஷத்தை உடையவரும் இறைவன் தான், மகாவிஷ்ணு தான் என்று ஒரு குறிப்பு இருக்கிறது. அதாவது பக்தர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். பக்தர்களுக்கு குறையில்லாமல் கொடுப்பதற்கு அவரிடத்திலே நவநிதி இருக்கிறது. அடியவர் இச்சையில் எவையவை உற்றவன அவை தருவித்தருள் பெருமாளே என்று முருகனை சொல்லுகிறார் திருவக்கரையிலே அருணகிரிநாதர். வேண்டிய போது அடியார் வேண்டிய போகமது வேண்ட வெறாது உதவு பெருமாள். ஆக என்ன கேட்டாலும் முருகனிடத்திலே கிடைக்கிறது சொன்னால் அவரிடத்திலே எல்லாம் இருக்கிறது என்று பொருள். மூலப்பண்டாரம் வழங்குகிறான் முந்துமினே, தன்னுடைய பொக்கிஷத்திலிருந்து எல்லாத்தையும் வாரி கொடுத்து கொண்டிருக்கிறான். வாரி கிடக்குது, அந்த இன்பத்தை அனுபவிக்க வாருங்கள் என்றெல்லாம் அடியவர்கள் கூப்பிடுவார்கள். ஒன்பது விதமான நிதிகளை உடையவர். சங்க நிதி, பத்ம நிதி, மகாபத்ம நிதி, மகர நிதி, கச்சப நிதி, முகுந்த நிதி, குந்த நிதி, நீல நிதி, வரநிதி என்று ஒன்பது விதமான நிதிகள். இதை தவிர எல்லாமே கடலிலே இருப்பா சொல்கிறோம். எல்லா மிக உயர்ந்த மணிகளெல்லாம் கடலிலே இருக்கின்றன, ரத்தனங்கள் இருக்கின்றன. அதனாலே கடலுக்கு ரத்னாகரம் என்று பேர். ரத்னாகரம் என்று சொல்லுகிற அந்த கடலாகவே இவர்தான் இருக்கிறார். அந்த கடலுக்குள்ளே ஒரு பெரிய மலை இருக்கிறதாம். இப்போ கூட சொல்லுவார், பவளப்பாறைலாம் சொல்லுகிறார்களே. இப்படி அநேக ரத்தனங்களை கொண்ட மலை, அதற்கு ரத்தன மலை என்று பேர். ரோகண மலை என்று குறிப்பிடுவார். அதுவும் இறைவன் தான். ஆக இந்த கோஷங்களை எல்லாம் தனக்கு வெளியே வைத்துக் கொண்டிருப்பதனாலே அவருக்கு பெருமறைப்பு உள்ளவர் என்று பெயர். அஞ்ஞானிகள் எல்லாம் இந்த உடம்பை தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உடம்பு தான் இல்லை, எல்லாவற்றுக்கும் உள்ளாக இருந்து கொண்டு தனக்கு உரையாக வைத்துக் கொண்டிருக்கிற ஆன்மா இருக்கிறதே அதுதான் நிலையானது, அதுதான் நான் என்பதை ஞானிகள் உணர் உணர்ந்திருப்பதனாலே இவையெல்லாம் இந்த கோஷங்கள் எல்லாம் கோஷங்களாகவே ஞானிகளுக்கு புலப்படுகின்றன.
கோஷங்களுக்கு இருக்கின்ற அந்த ஆத்ம தத்துவத்தை அறிய முற்படுகிறவர்கள் தான் ஞானிகள். அதனால சங்கர் சொல்கிற பொழுது மகாந்தஹா கோஷாஹ அத்திரமயாதயா அச்சாதகாஹ அஸ்ய இதி மகாகோஷஹா என்று குறிப்பிடுகிறார். ஆக மகாகோஷகா என்கிற நாமத்தினாலே ஐந்து பெரிய கோஷங்களுக்குள்ளே உறைபவர், எல்லா வகையிலே தானம் செய்தாலும் குறைபடாத செல்வத்தை உடையவர், பெருமறைப்பு உள்ளவர் என்றதான் பொருள் பார்க்கிறோம். இறைவனுடைய அடுத்த நாமம் மகாபோகஹா. ஓம் மகாபோகாய நமஹ. இறைவன் போகிகளுக்கு போகியாகவும் யோகிகளுக்கு யோகியாகவும் இருக்கிறான். போகம் என்றால் இடத்திலே உண்மையான சிறந்த இன்ப வடிவு, யோகம் என்றால் பொருந்து என்று பொருள். ஆக ஜீவாத்மாவுக்குள்ளே பரமாத்மா தன்னை பொருத்தி கொண்டு இந்த பொருத்தம் எப்பொழுதுமே இருப்ப இருக்கின்ற ஒரு ஆனந்த நிலையிலே இருக்கிறவர். பாண்டுரங்கனை பற்றி சொல்லுகிற பொழுது யோக பீட்டே மகா யோக பீட்டே தட்டே பிரம்மராத்தே என்று, பீமராத்தே என்று பீமநதியினுடைய கரையில் இருக்கிறவர் மகா யோக பீட்டே. அந்த பீட்டமே யோக பீட்டம். இந்த யோக பீட்டத்திலே போகியாக மிகச்சிறந்த இன்பமாக இறைவன் இருக்கிறார். உலகத்திலே இருக்கக்கூடிய செல்வத்தினாலே சாதிக்கப்படக்கூடிய இன்பமாக அவர் இருக்கிறார். அதுதான் ஞானம் என்று பேர். மகாலட்சுமியை பற்றி நாம் சொல்கிற பொழுது மகாலட்சுமி நிறைய செல்வத்தை கொடுப்பாள். படங்கள்லாம் பார்க்கிறோம், கையிலிருந்து மகாலட்சுமியினுடைய திருக்கரங்களிலிருந்து தங்க நாணயங்கள் விழுந்து கொண்டே இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இந்த செல்வம் என்பது மகாலட்சுமி இல்லை. இந்த செல்வத்துக்கு பின்னாலே இருக்கிற சிந்தை நிறைவு இருக்கிறதே அதுதான் மகாலட்சுமி. செல்வத்தினாலே உங்களுக்கு என்ன நிறைவு ஏற்படுகிறதோ அந்த மன நிறைவு இருக்கிறதே அதுதான் அம்பிகை, அதுதான் மகாலட்சுமி. மகாலட்சுமி என்பது அந்த இன்ப நிலையை குறிப்பது. ஆக இந்த இன்ப நிலையை அடைந்து விட்டோமானால் செல்வத்தை அடைந்து விட்டோம். இதை அடைவதற்கு நாம் சதாச்சாரத்தில் இருந்து கொண்டு பக்தி தொண்டு என்ற இரண்டில் ஈடுபட்டே இருந்தோமானால் அந்த இன்ப நிலை என்பது நமக்கு தானே வரும். இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரம். கைங்கரியம் தாயுமானவர் சொல்கிறார். இப்படி அந்த இன்ப நிலை என்பதுதான் இங்கே இறைவன் சிறந்த போகங்களை எல்லாம் தருபவராக இறைவன் இருக்கிறார். எந்த ஒரு செல்வமாக இருந்தாலும் அதனுடைய மிகச்சிறந்த மூலமாக இருப்பது ஆனந்தம். அந்த ஆனந்தம் இந்த எட்டர்னல் பிளிஸ் என்று சொல்வார்களே, அந்த அழியாத ஆனந்தமாக அவர் இருக்கிறார். பெருத்த போகம் பெற்றவர் இறைவனே சிறந்த போகி.
ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரை சொல்கிற பொழுது போகிய சயனம் என்று சொல்வார்கள். அவர் இருக்கிற சயனத்துக்கு பேர் போக சயனம் என்று பேர். அது யோக சயனமாக இருக்கிறது. இப்போ போக சயனம் யோக சயனம் என்றெல்லாம் பத்மநாப சுவாமியோ ஒரு ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரை சொல்கிற பொழுது என்ன பொருள் என்று சொன்னால், போகமே அங்கே சயனித்திருக்கிறது, யோகமே அங்கே சயனித்திருக்கிறது. அப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாலே இருப்பது செல்வத்தினுடைய நிறைவாக இருக்கிற, செல்வத்தினுடைய ஆனந்தமாக இருக்கிற சிந்தையின் நிறைவு இருக்கிறதே, அந்த சிந்தையின் நிறைவு என்பது அங்கே படுத்திருக்கிறது. செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே. ஆக மிக பெருத்த போகம் என்பது என்ன? மிகப்பெரிய போகம் என்பது என்னவென்றால் அது இறைவனே தான். அவன்தான் மிகப்பெரிய இன்பம். அதை விட பெரிய இன்பம் இல்லை. கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் இனியவர் என்று இறைவனை சொல்கிறோம். இப்படி எல்லாவற்றை காட்டிலும் மிகவும் இனிமையாக இருக்கிற அந்த தன்மை, இன்பத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கிற தன்மை பிரம்மத்துக்கு இருக்கிறது. இப்போ உலகிலே சந்தோஷமாக இருக்கிறோம்னு சொன்னால் யாரால சந்தோஷமாக இருக்க முடியும் என்று யோசிச்சு பார்த்தோம்னால், தர்மத்திற்கு மாறுபாடு இல்லாமல் உழைத்து சம்பாதிக்கிறார்களே, அந்த பணமானது இன்பத்தை தரும். இந்த பணத்தினாலே வரக்கூடிய இன்பம் சொல்லுகிறேன். ஒருவர் தவறான வழியிலே, தர்மத்திற்கு மாறான வழியிலே சம்பாதிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இப்படி அறத்திற்கு மாறான வழியிலே பொருள் ஈட்டினால் நிம்மதி என்பது இருப்பதில்லை. அவராலே தூங்கக்கூட முடியாது. தினைக்கும் அவர் ஏசி வசதி செய்யப்பட்ட அறையில் தான் இருப்பார், தூக்கம் வராது. ஆனால் தன்னுடைய தர்மத்தை ஒழுங்காக நடத்தி கொண்டு அறத்தின் வழியே பொருளீட்டிக் கொண்டிருக்கிறவன் இருக்கிறானே, அவன் ஆனந்தமாக தூங்குவான். அவனுக்கு வருமானம் குறைவாக இருந்தாலும். இப்படி நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கு காரணமே ஈட்டப்படுகின்ற பொருளானது அறத்திற்கு மாறான வழியிலே ஈட்டப்படுவது. அதனால இறைவன் எங்கே இருக்கான்னு சொன்னால், தர்மத்திற்கு மாறுபாடாது இல்லாமல், அறத்திற்கு சிறிதும் முரண்படாமல் சம்பாதிக்கப்படுகிற பொருளிலே இறைவன் இருக்கிறான். இதைத்தான் கீதையிலே பகவான் எடுத்து சொல்கிறார். தர்மா விரோத்தோ பூதேஷு காமோ அஸ்மி பரதர்ஷபா. தர்மத்திற்கு விரோதம் இல்லாத ஒரு நிலையிலே ஈட்டப்படுகிற பொருளிலே நான் அதனுடைய ஆசையாக இருக்கிறேன். இப்போ எல்லோரும் இன்பமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். ஆனால் இருக்க முடியவில்லை.
அது கூட அவரவருடைய இன்பத்தினுடைய அந்த நிலையானது வேறுபட்டதாக இருக்கிறது. இப்போ இந்திரன், பிரம்மா முதலியோர் தேவர்களை காட்டிலும் ஆனந்தம் உடையவர்கள். தேவர்கள் மனிதர்களை காட்டிலும் ஆனந்தம் உடையவர்கள். இப்போ எல்லோரை காட்டிலும் குறைந்த ஆனந்தம் உடையவன் மனிதன். இந்த மூன்று நிலைகளை பார்த்தோமானால் மனிதன், தேவர்கள், இந்திரன், பிரம்மா போன்றவர்கள், இந்த மூன்று பேருமே பெறுகின்ற இன்பத்தினுடைய அளவிலே வேறுபாடு இருக்கலாம். ஆனால் இத்தனை இன்பங்களையும் தருகிறவன் இறைவன் தான். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, பாரதியார் சொல்வார். இப்படி வெவ்வேறு வகையான இன்பங்களாக இருந்தாலும் இதை வழங்குவோராக ஒரு பேரானந்தம் உடையவராக இருக்கிறார். அவரே பேரானந்தமாக இருக்கிறார். ஆத்ம ஞானம் என்றதை ஒன்று அடைந்து அதிலே முழுமையாக மூழ்கி அந்த தான் என்கிற உணர்ச்சியை இழந்து இருக்கிற நிலையில் இருக்கிறதே, அது பேரானந்தம். சிவானந்தலஹரி என்று அழகாக ஒரு கிரந்தம் பண்ணினார் ஆதிசங்கர பகவத்பாதார். ஆனந்தம், ஆனந்த சாகர ஸ்தவம் என்று ஒரு நூல். இவையெல்லாம் எந்த ஆனந்தத்தை குறிப்பிடுகின்றன என்று பார்த்தோமானால், உலகத்தில் இருக்கிற பொருளிலிருந்து வரக்கூடிய ஆனந்தத்தை அவை குறிப்பிடவில்லை. உலகத்திலிருந்து கிடைக்கிற பொருளுக்கு இன்பம் என்று பெயர். ஆனந்தம் என்று சொன்னால் அது இந்த ஆத்மாவினுடைய இயல்பு, ஈசனாக இருப்பது, பிரம்மமாக இருப்பது. அந்த ஒரு ஆனந்த நிலையை அடைகிறவன் யார் என்று சொன்னால் அவன்தான் ஞானி. அருணகிரியார் சொல்லுவார் அழகாக, அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பம் அது புரிவாய். இதற்கு உதாரணமாக சொல்லுவார், நவநீதமும் திருடி உரலோடு ஒன்றும் ஹரி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே நவலோகமும் கைத்தொழு நிஜ தேவலங்கிருத்த நலமான விஞ்சை கரு பிழை கோவே தேவயானயம் குரமின் மணவாள சம்பிரமுரு திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேல திரு ஆவினன் குடியில் வருவேள் சவுந்தரிக்க ஜெகமேல்வை கண்ட வீரல் பெருமாளே அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பம் அது புரிவாயே சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா.
சிவகாம சுந்தரித்தன் வரபால கந்தனின செயலே விரும்பி உள்ளம் நினையாமல். இவை எல்லாமே ஆனந்த நிலை. ஆனந்தம் தராது எது? அவமாயை கொண்டுலகில் விருதாலைந்துழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். இப்படி ஒரு துன்ப நிலையிலே ஜீவன் வருகிறது. எது இன்பம் என்று தெரிந்து கொள்ளாமல் உலக வாழ்க்கையிலே ஈடுபட்டு உலகத்தில் இருக்கிற பொருள்கள் இன்பத்தை தரும் நினைத்து கொண்ட ஜீவன் வருகிற பொழுது இது இன்பம் அல்ல, எது இன்பம் என்று உணர்ந்து கொண்ட ஜீவன் கேட்கிறது. அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பம் அது புரிவாயே. இறைவன் எப்போது இன்பமாக இருக்கிறான்? வள்ளியோடு தேவயானையோடு தன் தந்தைக்கு உபதேசம் செய்து கொண்டு இப்படியெல்லாம் இருக்கிற அழகான இன்ப நிலையை தனக்கு வேண்டும் என்று கேட்பது போல கேட்கிறார். உபனிஷத்து இந்த ஆனந்தத்தை அழகாக சொல்கிறது. இறைவன் அந்த பேரானந்தத்தை தருகிறவன், அந்த பேரானந்த வடிவாகவே இருக்கிறவர். யோ பூதா தத் சுகம் ஆலயே சுகமஸ்தி பூமைவ சுகம் ச ஏகோ பிரம்மண ஆனந்தஹ ஸ்ரோத்ரியஸ்ய காமஹதஸ்ய ஏஷோ அஸ்ய பரம ஆனந்தஹ ஏதஸ்யைவானந்தஸ்யான் யானி பூதானி மாத்ராமுபஜீவந்தி. அதனால இந்த கருத்துக்கெல்லாம் வைத்து சங்கரர் சொன்னார், மகான் போகாஹ சுகரூபஹ அஸ்ய இதி மகாபோகஹ. ஆத்மாவோட இயல்பு ஆனந்தம், சச்சித்து ஆனந்தம் சொல்வார். சத்து சித்து ஆனந்தம். சத்தாக இருக்கிற இறைவன், சித்தாக இருக்கிற அவனுடைய பேரருள், இதனுடைய விளைவாக இருக்கக்கூடிய ஆனந்தம் என்ற நிலை. ஆக பிரம்மம் என்பது ஆனந்தமே வடிவமானது. அதிலிருந்து புறப்பட்டு வருகின்ற உயிர்கள் ஆனந்தமானவை. அந்த தோற்றம் ஆனந்தத்திலே இருக்கிறது. இப்படி ஆனந்தத்தோடு வந்த உயிர்கள் ஆனந்தத்தோடே வாழ்கின்றன. ஆனந்தத்தோடு வாழ்ந்து இறுதியிலே அந்த ஆனந்தத்திலேயே ஐக்கியமாய் விடுகின்றன. இப்போ குழந்தை பிறக்கிறது, வளர்கிறது, படிக்கிறது, புரிந்து கொள்ளுகிறது, பிறகு வாழ்க்கை முடிகிறது. இதில் எங்கே மாறுபாடு வருகிறது சொன்னால், குழந்தை பிறக்கிற பொழுது ஆனந்தத்தோடு பிறப்பது உலகத்தில் இருக்கிற பிரகிருதி மாயிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஆனந்தத்தை இழந்து விடுகிறது. அது மீண்டும் எப்பொழுது ஆனந்தத்தை பெறுகிறது சொன்னால், இறைவனை உணர்ந்து கொண்டு அவனோட ஐக்கியமாகிற பொழுது, ஹரிம் ஏகரசம் நினைக்கிற பொழுது அங்கே ஆனந்தம் பிறக்கிறது. ஆனந்தோ பிரம்ம இதி வியஜானாத் ஆனந்தாத் ஏவ கல்விமானி பகுதானி ஜாயந்தே ஆனந்தேவ ஜாதானி ஜீவந்தி ஆனந்தம் பிரயல்யமிச மிஷந்தி. இறுதியிலே ஆனந்தத்தோடு இணைவது. கடலுக்குள்ளே போய் நதிகள் சேருது போல, எங்கோ பிறக்கின்ற நதிகள் எங்கோ ஓடி கடைசியிலே கடலிலே போய் சங்கமாகின்றன. அந்த சங்கமாகிற இடத்திலே நாம் போய் பார்த்தோமானால், நதியானது கடல் நோக்கி போகிற போது கடலும் நதியை நோக்கி வரும். இரண்டு ஒன்றை ஒன்று அப்படியே விழுங்கி கொண்டு ஒன்றாக கலந்து ஒரு பேர் அமைதியான கடலிலே போய் சேர்ந்து விடுது. அது வருகிற பொழுது ஆறானது நதியானது ஆட்டம் போட்டுக்கொண்டே வருது. ஆனால் அது கடலுக்குள்ளே போன பிறகு தான் என்பதை இழந்து விட்டு அதுவும் கடலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலைதான் ஆனந்த நிலை சொல்லப்படும். ஆனந்த சாகரம் அது இறைவன் தான். இறைவனே அந்த ஆனந்த சாகரமாக இருக்கிறான். இப்போ எல்லா இன்பங்களுக்கும் அடிப்படையாக வேறாக இருப்பது இறைவன் தான். இன்பத்திற்கு காரணமாக இவர் தான் இருக்கிறார். அடிப்படையாக இருந்து கொண்டு இன்பம் தருபவராக இருக்கிறார். எத்தனை கோடி இன்பங்கள் இருந்தாலும் அத்தனை கோடி இன்பங்களுக்குள்ளும் காரணமாக இருக்கிறவர் இறைவன் தான் என்ற கருத்திலே இங்கே அழகாக சொல்கிறார். இந்த ஆனந்த நிலை என்பது எப்படி அடைவது? மனிதன் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறான். ஆனால் அவன் ஆனந்தமாக இருப்பதில்லை. அவனுடைய விருப்பம் என்னவோ ஆனந்தமாக இருப்பது. ஏன் அவனால் இருக்க முடியும்னு சொன்னால், எதை செய்தால் ஆனந்தம் வருமோ அதை செய்வதில்லை. அந்த ஆனந்த நிலையை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த படி நிலைகளை அவன் புரிந்து கொள்ளவில்லை. அவ்வப்பொழுது கிடைக்கின்ற உலகப் பொருளை வைத்துக்கொண்டு அதிலே இன்பம் இருக்கிறது என்று தேடிக்கொண்டு போவதனாலே நிலையான இன்பம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரம்மானந்தத்தை அவனாலே அனுபவிக்க முடியவில்லை. அப்போ பிரம்மானந்தம் என்கிற நிலை என்பது எப்படி என்று சொன்னால், எந்த விஷயங்களிலே சந்தோஷம் இருப்பதாக இவன் நினைத்துக் கொண்டிருக்கிறானோ அந்த விஷயங்களிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக உலக விஷயங்கள் தன்னை விலக்கி கொண்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆனந்தத்தை அனுபவிக்க தொடங்க வேண்டும். ரமண பகவான் அழகாக சொல்வார், எண்ணங்கள் எங்கே தொடங்குகின்றனவோ அந்த இடத்துக்கு போ. என்றால் எண்ணங்கள் வர வர அந்த எண்ணங்கள் தான் எல்லா விதமான காரியங்களுக்கும் காரணமாக அமைந்து கொண்டு பலவிதமான செயலை நம்ம ஈடுபடுத்தி விடுகிறது.
சில சமயங்களிலே இந்த எண்ணங்கள் மறைந்து போனாலும் அந்த எண்ணங்கள் இருந்த இடம் வாசனை என்று சொல்கிறோம். அந்த வாசனை இருக்கிறது. பெருங்காய டப்பான்னு சொல்வார்கள். பெருங்காய டப்பாவிலிருந்து பெருங்காயத்தை எடுத்து விட்டால் கூட அந்த வாசனை உள்ளே இருக்கிறது பாருங்க. அதே போல இந்த உயிருக்கு இந்த வாசனை என்பது ஏற்பட்டு விட்டால் முழுமையாக இது பரமாத்மாவை உணர முடியாது. பரமாத்மா தான் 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 பரமாத்மா என்கிற உணர்வு நிலைக்கு வர முடியாது. இந்த உலக மாயானது அந்த நிலைக்கு வராமல் தடுத்துவிடும். இது போக வேண்டும் என்று சொன்னால் அந்த இறை தியானம் என்று சொல்வார்கள். அதாவது பகவத் தியானம், நாம சங்கீர்த்தனம், நாம ஜபம், இது முறையாக வர வேண்டும். இது வந்ததென்றால் இறைவன் நிச்சயமாக அந்த மாயை களைந்து விடுவான். மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்தும் ஒழிந்திலனே அகம் ஆடை மடந்தையர் என்று அயரும் ஜெகமாயையுள் நின்று தயங்குவதே. சீலமுள்ள தாயர் தந்தை மாது மனயானமைந்தர் சேறு போருள் ஆசை நெஞ்சி தடுமாறி தீமையூறு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதென்று தேடினது போக என்று தெருவூடே வாலவயதான கொங்கை மேரு நூதலான திங்கள் மாதர் மயலாகி நொந்து மெலியாமல் வாழுமயில் மீது வந்து தாளினைகள் தாழும் எந்தன் மாயவினை தீர அன்பு புரிவாயே. மாயவனை தீர அன்பு புரிவாய். இது இறைவனத்திலே வைக்கின்ற பிரார்த்தனை அருணகிரியார். அப்ப இந்த உலக விஷயங்களில் இருக்கிற ஈடுபாடு என்பது ஆனந்தத்தை தருவது போல இருப்பதனாலே இதுவே ஆனந்தம் என்று அதிலே மூழ்கிவிட்டால் ஒரு நாள் இது ஆனந்தம் இல்லை என்கிற உணர்வு வந்து விடுகிறது. பேரானந்த அனுபவமாயிருக்கிற இறைவனை நோக்கி செல்கிற பொழுது அந்த ஆனந்த தருவனாமல் இருந்து கொண்டு அந்த ஆனந்த நிலையிலேயும் அவன் இருக்கிறான். ஆனந்த ரூபே நிஜபோத ரூபே. ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டான் படுத்துக்கான் சொன்னால் அது ஆனந்த நிலை. அந்த ஆனந்த நிலையை அடைவது என்பது எப்படி வருகிறது? அவனையே அடைவதுதான் ஆனந்த நிலை அடைவது. ஆண்டாளை பெரியார் அழைத்து கொண்டு போகிறார். ஆண்டாள் ஸ்ரீரங்கன் சன்னதியில் நின்று கொண்டு அங்கே ரங்கனை பார்த்து கொண்டிருக்கிறார். கிடுகிடு என்று ஆண்டாள் பிராட்டியார் உள்ளே சென்று அழகாக ஆதிசேஷன் மேலே ஏறி ரங்கநாதருடைய ம திருவடியிலே போய் அமர்ந்து கொள்ளுகிறார். பிறகு அவரோட ஒன்றி கலந்து விடுகிறார்.
இந்த ஆனந்த நிலை வருவதற்கு, இந்த ஸ்ரீரங்கம் வருவதற்கு முன்னாலே ஆண்டாளுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு பார்த்தால் திருப்பாயிலே ரொம்ப அழகாக சொல்கிறார். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதும் மலரிட்டு நாமுடியும் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யும் ஆறு என்று எண்ணி உகந்தேலோர் என்பவர். ஆக இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டுமோ, ஆறு என்றால் வழி என்று பொருள். ஆக உய்கின்ற வழி நெறி, அதை புரிந்து கொண்டு அப்படியே வாழ்கிறார்கள். அதனால்தான் இறைவனிடத்தை போய் கேட்கிற பொழுது கூட என்ன வேண்டும் என்று கேட்கிறார். எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாகும் உமக்கே நாம் ஆட்சியோம். இது கைங்கரியம். எங்களுக்கு நீதான் வேண்டும், உன்னிடமிருந்து இருக்கிற பொருள் அல்ல என்றும் கேட்கிறாள். இப்படி நோன்பு நோற்று இறைவனை நினைத்து உலக விஷயங்கள் தங்களை விலக்கி கொண்டு சத்சங்கம் என்று ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்து கொண்டு இறைவன் நாமங்களை சொல்லிக்கொண்டு குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா என்றெல்லாம் அவனை அழைத்து மாயன் மண்ணு வடமதுரை மைந்தன் என்றெல்லாம் அவனை சொல்லி இப்படியெல்லாம் இறைவனை போற்றி அழகாக இறைவனை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடனே சென்று தடையாக இருக்கின்ற வாயிற் கதவுகளை எல்லாம் திறக்கச் சொல்லி எவ்வளவு பெரிய ஒரு புரட்சி ஆண்டாள் நாச்சியார் செய்திருக்கார் பார்க்கும். இது சதாச்சாரம் என்று இறைவனை அடைகின்ற நெறியாக இருக்கிறது. ஆக இந்த நெறியிலே செல்கிற பொழுதுதான் அங்கே ஸ்ரீரங்கன் என்கிற ஒரு பெரிய ஆனந்த நிலை கிடைக்கிறது. ரங்கநாதர் என்கிற ஒரு ஆனந்த நிலை கிடைக்கிறது. அந்த ஆனந்த நிலையை அடைவது என்பதுதான் இங்கே நோக்கம். சரி, இத்தனை இன்பங்களுக்கும் அடிப்படையாக இருப்பவன் யாருன்னு சொன்னால் இறைவன். அதனால இங்கே மகாபோகா என்று அவர் சொல்லுகிற பொழுது மகாபோகா என்ற நாமத்தினாலேயே இன்பமாக இருக்கிறவன், இன்பத்தை வழங்குபவன் என்கிற ஒரு தெளிவிற்கு நாம் இந்த நாமத்தினாலே வருகிறோம்.